இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நடத்த போகும் ஐஏஎஸ் அதிகாரி யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். archana patnaik தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதன் மூலமா தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி என்ற பெருமைக்கு சொந்தக்காரராகிறார். இவர் தற்போது தமிழ்நாடு அரசின் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் செயலாளராக இருக்கிறார். தற்போது தலைமை தேர்தல் அதிகாரியாக உள்ள சத்யபிரதா சாஹூ கால்நடை பராமரிப்பு துறை முதன்மை செயலாளராக சில நாட்களுக்கு முன்பு பணியிட மாற்றம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள உத்தரவுல தமிழக தேர்தல் அதிகாரியாக உள்ள சத்யபிரதா சாஹூ மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் செயலாளராக உள்ள archana patnaik நியமிக்கப்பட்டிருக்கிறார் என கூறியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணைய அதிகாரியாக நியமிக்கப்படுகிறவர் ஆறு ஆண்டுகள் வரை பணியாற்றலாம். தமிழகத்துல தேர்தல் அதிகாரியாக இருந்த ராஜேஷ் லகானி மாற்றப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சத்யபிரதா சாஹூ நியமிக்கப்பட்டார். அவர் மார்ச் பதினைந்தாம் தேதி பணியில் சேர்ந்தார். அவர் தொடர்ந்து சட்டப்பேரவை மற்றும் மக்களவை தேர்தலை தமிழகத்தில் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து மாநில தேர்தல் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். சில நாட்களுக்கு முன்னர் அவர் தமிழக தேர்தல் அதிகாரி என்ற பதவியோடு கால்நடைத்துறை செயலாளராக கூடுதலாக நியமிக்கப்பட்டார். இதனால் அவர் தமிழக அரசு பணிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு ஏற்றாற் போல அவர் தமிழக அரசு பணிக்கு திரும்பியிருக்கிறார். அவருக்கு பதிலாக archana patnaik நியமிக்கப்பட்டிருக்கிறார். யார் இந்த archana patnaik அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, முன்னதாக ஆசிரியர் தேர்வாணைய குழுவின் தலைவராக இருந்திருக்கிறார். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த archana patnaik கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பேட்ச் ஐஏஎஸ் அதிகாரியாக தமிழ்நாடு கேடரில் பணியில் சேர்ந்தார். கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட கலெக்டராக பணியாற்றியிருக்கிறார். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் முதல் பெண் ஆட்சியர் என்ற பெருமையும் அர்ச்சனா பட்நாயக்குக்கு தான் இருக்கிறது. கடந்த ஆண்டு ஒடிசாவில் நடந்த ரயில் விபத்துல பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு உதவ தமிழக அரசால் அனுப்பப்பட்ட குழுவுல archana patnaik தான் இடம்பெற்றிருந்தார். archana patnaik ias தான் தமிழ்நாட்டின் தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நடத்தப் போகிறார். தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கும் போதே அரசியல் கட்சியினர் தங்களுடைய தேர்தல் வேலைகளை இப்போதே தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு ஏற்றாற் போல இந்திய தேர்தல் ஆணையமும் தன் பங்கிற்கு தேர்தல் பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். அதன் முதல் கட்டமாகத்தான் தமிழக தேர்தல் தலைமை அதிகாரியாக இருந்த சத்யபிரதா சாஹூ மாற்றப்பட்டு அவருக்கு பதில் archana patnaik என்ற பெண் ஐஏஎஸ் நியமித்திருக்கிறார்கள். இவரின் தலைமையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடைபெற இருக்கிறது.